தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, தன்னைத்தானே காரி துப்பிக் கொள்ளும் போராட்டத்தை அறிவிக்க இருக்கிறார் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைச்சதுங்க. அதை பத்தி நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். காரணம், அண்ணாமலை கடும் கோபத்தில் இருக்கிறார். அவர் வந்து இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல்கள் குறித்து ஏற்கனவே கோபத்தில் சாட்டையால் அடித்துக் கொண்டார் அல்லவா? இப்போ அதனுடைய உச்சகட்டமாக அவர் அவரே காரி துப்பிக்க போறாராம். அந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை அறிவிக்க இருப்பதாக நமக்கு ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கறத நம்ம வந்து இப்ப இந்த வீடியோவுக்குள்ள பேச இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. அந்த நண்பர் நமக்கு ஒரு சோர்ஸ் இருக்குங்க பாஜக, அவர்கிட்ட லேசா நம்ம வந்து கேட்டுட்டோம்னா அவர் கரெக்டா சொல்லிடுவாரு. பேசிடலாம். ஒரே ஒரு நிமிஷம் இல்ல இருங்க, அவர் நம்பர் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ரிங் போகுது. ஆ சார் வணக்கம். வணக்கம், நலமா இருக்கீங்களா? ஆ வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி சார். சார் அதான் இந்த செய்தி கேள்விப்பட்டோம் சார், அண்ணாமலை தன்னைத்தானே காரி துப்பிக்க போறதா, ஒரு போராட்டம் அறிவிக்க போறதா, எப்படி சார்? எதுக்காகவா சார்? என்ன சார் உங்களுக்கு இந்த நியூஸ் வரலையா சார்? ஐஐடி, ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய சென்னை ஐஐடி இருக்குல்ல, ஆஹ் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு எதுக்கு இருக்குல்ல, அதே ஐஐடி தான். அந்த ஐஐடியில ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்கான் ஒருத்தன். ஆமா, கேண்டீனுக்கு டீ சாப்பிட போயிருக்குது அந்த மாணவி. அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்கான் உத்தரப்பிரதேசத்துக்காரன் சார். ஆமா ஆமா, நீங்க இங்க இருக்கிறவன கூட சொல்ல முடியாது. ஆமா ஆமா, பாவம் இங்க இருக்கிறவன எவனா பிடிச்சிங்கன்னா கூட நீங்க திமுக அது இதுன்னு உருட்டலாம். இது யூபி காரனா, ஆஹ் கைது பண்ணிட்டாங்க. இப்ப அதுதான், இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துக்கு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டார்லே அண்ணாமலை. இப்ப இந்த ஐஐடி மாணவி விவகாரத்திற்காக அவர் வந்து தன்னைத்தானே காரி துப்பிப்பாரு அப்படின்னு ஒரு போராட்டத்தை அறிவிக்க போறாருன்னு ஒரு செய்தி கிடைச்சது. அது உண்மையா சார்? இல்லையா? என்ன சார், அவன் மனசன் இல்லையா சார்? என்ன சார் சார் நீங்க கட்சியில இருந்து இப்படி பேசுறீங்க? ஆஹ் ஓ பாப்பா, அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் சும்மா அரசியலுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறீங்களா? மானம் கெட்ட பயலா? மானம் இருந்தா அப்ப போராடுவான். ஓ சரி சரி சரி, நான் கூட நம்பினேன் சார் மானஸ்தன் அப்படின்னு. சார் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இன்னொரு இன்னொரு செய்தி சார். இப்ப இது இது ஏன் நான் கேட்டேன்னா, அண்ணா பல்கலைக்கழக வாரத்துக்கு போராடினாப்புல ஐஐடிக்கு. அப்புறம் நேத்து பாத்தீங்களா சார், பாண்டிச்சேரியில புதுச்சேரியில, ஆஹ் உங்க கூட்டணி ஆட்சி தான் அங்கதான் புதுச்சேரியில சார், உங்க கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய புதுச்சேரியில ஒரு மாணவிக்கு இதே மாதிரி, அந்த மாணவி பாவம் சார் ஹாஸ்பிட்டலைஸ்டு சார், ஆஹ் அதுக்கும் போராட மாட்டானா? மானங்கெட்ட மோசா போவாங்க சார். சரி சார் சரி சார், நம்ம நமக்குள்ள பேசணும், நமக்குள்ள இருக்கட்டும் சார். ஆமா, நீங்க ஒருத்தர் சொல்லிக்க வேண்டாம். ஆமா, நீங்க அவரை பார்க்கும்போது அண்ணாமலைஜி வாழ்க்கைன்னு சொல்லுங்க. நன்றி சார், நன்றி சார். வணக்கம் வணக்கம் வணக்கம். கட்சிக்காரரு பாஜக இருக்கிறாரு. நான் கேட்டேன் மானசனாச்சு அண்ணாமலை, ஏன்னா அவர் ஒருத்தர் சிரிக்கிறாரு, அண்ணாமலை போய் மானசங்கிறாரு அண்ணாச்சி அப்படின்னு அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறானு கொஞ்சம் பேரு. இப்ப அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் உண்மை குற்றவாளியை மூன்று மணி நேரத்தில் கைது செய்த பிறகும் தன்னைத்தானே வீட்டு வாசல்ல நின்று சவுக்கால் அடித்துக் கொண்டு சீன் போட்ட இந்த மானங்கெட்ட அண்ணாமலை ஐஐடியில், ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஐஐடியில் ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை, என்ன செய்ய போற? இதுதான் கேள்வி. நேற்று புதுச்சேரியில ஒரு மாணவிய மூன்று பேர் சேர்ந்து புதுச்சேரி பல்கலைக்கழக வளாகத்திற்குள் பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்திருக்கிறார்கள். அதுல ஒருத்தன் அங்க வேலை செய்யக்கூடியவன். அந்த மாணவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். நான் கேட்கிறேன், இதுக்கு நீ எப்ப உன்னை எதை கலட்டி தட்டிக்க போற? உன்னை நீயே செருப்பு கழட்டி அடிச்சுப்பியா? இல்ல உன் மேல நீயே காரி துப்பிப்பியா? இல்ல பெண்களை பற்றிய பெண்கள் பாதுகாப்பெல்லாம் உனக்கு முக்கியம் கிடையாது, நீ ஒரு மானம் இல்லாத ஒரு மனிதன், நீ வந்து பெண்களின் பாதுகாப்பெல்லாம் உனக்கு முக்கியம் இல்ல, வெறும் அரசியல், மலினமான அரசியல் செய்வதற்காகத்தான் யாரோ ஜோசியக்காரர் சொன்னதை நம்பி வீட்டு வாசல்ல நீ வந்து உன்னை நீயே சாட்டையால் அடித்துக் கொண்டா என்று வரக்கூடிய செய்திகள் தான் உண்மைன்னு ஒத்துக்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணு போவா. தமிழ்நாட்டை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க பாருங்க நண்பர்களே. அதுக்கு சொல்றேன், பெண்களுக்கு பிரச்சனை எல்லா பிரச்சனைக்கும் போராடணும்ல, இதுக்கு ஒரு ரூபாய் வாய் திறக்க மாட்டாங்க. ஒருத்தன் கேட்கணுமே. இப்ப ஐஐடி பிரச்சனைக்கு, புதுச்சேரி பிரச்சனைக்கு, சரி உன் கூட இருந்த உன் சோக்காளி ரெண்டு பேரும் இப்படி இருந்தே இல்லப்பா அந்த போட்டோல அண்ணாமலை ஷா மதுரையில அம்மாவையும் சீரழிச்சு அவர் அவங்க பொண்ணையும் சீரழிச்சிருக்கானே, அதுக்கு நீ என்னத்தை கலத்திட்டு ஒண்ணு நீ அடிப்ப? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடையாது. ஆனா இந்த அண்ணாமலை எவ்வளவு டேஞ்சர் ஃபெல்லோ பாருங்க. தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு தூரம் இந்த பாஜக, ஆர் எஸ் எஸ், இந்த அண்ணாமலை, இந்த ஆளுநர் ஆர் என் ரவிலாம் முட்டாளாக்குகிறார்கள் என்பதை தயவு செய்து மக்கள் புரிஞ்சுக்கணும். என்ன பண்றான், மதுரையில இருந்து தூத்துக்குடிக்கு அகல ரயில் பாதை ஒரு ரயில் திட்டங்க. அந்த ரயில் பாதையை நிறைவேற்றக்கூடாதுன்னு ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு கடிதம் எழுதியதா ஒரு வதந்தியை பரப்புறாங்க. எப்படி ஒரு திட்டம், ரயில்வே திட்டத்தை நம்ம கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோம், தமிழ்நாடு அரசு ஏன் வேண்டாம்னு சொல்ல போகுது? மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்வதற்கு ஒரு ரயில் பாதை திட்டத்தை தமிழ்நாடு அரசு திமுக அரசு வேண்டாம்னு சொல்லிச்சான். அப்படி வேண்டாம் என்று சொன்ன திமுக அரசை கண்டித்து இந்த மானஸ்த அண்ணாமலை இருபதாம் தேதி அருப்புக்கோட்டையில போராட்டம் அறிவிச்சான். தமிழ்நாடு அரசு அப்படி சொல்லவே இல்லையப்பான்னு அமைச்சர்கள் விளக்கம் கொடுத்தார்கள். யாரா சொன்னான்னு கேட்டா ஒன்றிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம் கொடுத்து விட்டார். நான் அப்படி சொல்லவே இல்லைங்க, நான் வேற ஒண்ணு சொன்னேன், அதை தவறாக ஊடகங்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். தமிழ்நாடு அரசு, திமுக அரசு மதுரை தூத்துக்குடி ரயில் பாதை திட்டத்திற்கு எந்த இடத்திலும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அப்படின்னு அஸ்வினி வைஷ்ணவ் சொல்லிவிட்டார். இப்ப என்னோட கேள்வி, நீ சோத்துல கொஞ்சமாவது உப்பு போட்டு சாப்பிடுறது உண்மையாக இருந்தா அண்ணாமலை போராட்டம் அறிவிச்சல்ல, இதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும், மன்னிப்பு கேட்கணும். நான் என்ன கேட்கறேங்க, அந்த நாட்டுலங்க, அதாவது இவனுங்க பாருங்க டெய்லி அவதூறுகள் அள்ளி இறைக்கிறான், டெய்லி பொய்களை கட்டவிழ்த்து விடுறான். இந்த பொய்க்கெல்லாம் நம்ம ஆதாரத்தை தேடி தேடியே நம்ம பொழப்பும் நேரமும் வீணா போகுது. இல்ல இவன் சொல்றது பொய் பாருங்க, இந்த சீமான் சொல்றது பொய், அண்ணாமலை சொல்றது பொய், இந்த ஆருக்கு ஆதாரம் இந்த ஆருக்கு ஆதாரம், நம்ம இவ்வளவு பெரிய புத்தகத்தை எல்லாம் புரட்டி புரட்டி படிச்சு ஆதாரத்தை, இவனுக்கு வெக்கமே இல்லாம ஒரு பொய்யை சொல்லிட்டு அப்படியே கூட அடுத்ததுக்கு போயிடுறாங்க. எத்தனை வதந்தி எப்படி இந்த அண்ணாமலை பரப்பியிருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒன்னு ரெண்டு வதந்தியா இப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நல்லா நமக்கு மறதிதான் பெரிய பிரச்சனை, அதை வச்சுதான் இவனுங்கெல்லாம் ஆடுறான். உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? ஒரு ராணுவ வீரரின் உயிருக்கே ஆபத்து, ராணுவ மனைவியின் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு இந்த அண்ணாமலை ஒரு பிரச்சனையை கிளப்பினா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கடைசி அதுல உண்மை என்னாச்சு, அது வேற. அந்த ராணுவ வீரன் அங்க இருந்து டிராமா போட்டு ஒரு வீடியோ வெளியிட்டு அது அம்பலமாச்சு. இங்க அவர் மனைவி அவர் மச்சனா எல்லாரும் சேர்ந்து கடைக்காரனை போய் அவன் கடையை ஒத்திக்கி கொடுத்தேன், எப்பா கடையை ஒத்தி கொடுத்துருக்கப்பா எனக்கு திருப்பி தானு கேட்டவன் தலையில நீங்க போட்டு ஆயுதத்தை எல்லாம் வச்சு தாக்கி அடிபிடி சண்டை போட்டு அதை ராணுவ வீரன் மனைவிக்கு ஆபத்துன்னு திசை மாத்த பார்த்த. ஆனா ஒரிஜினல் ஆடியோ வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கு மன்னிப்பு கேட்டானா? இல்ல, எனக்கு தவறான தகவல் வந்துச்சு. நெக்ஸ்ட், அடுத்தது தஞ்சாவூர் மாவட்டத்துல ஒரு மாணவி தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளுகிறாள். இந்த அண்ணாமலை வெக்கங்கெட்ட மானங்கெட்ட அண்ணாமலை என்ன சொன்னான்?
அந்த மாணவி மதமாற்றத்திற்காக பயந்து அந்த பள்ளிக்கூடம் கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் மதமாற்றம் செய்ய சொல்லி வலியுறுத்தி விட்டார்கள் அந்த மாணவிய. அதனால அந்த மாணவி தன்னைத்தானே மாய்த்து கொண்டான்னு சொல்லி பெரிய பெரிய போராட்டம்லாம் பண்றேன்னு வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம்லாம் பண்ணான். வள்ளுவர் கோட்டத்தில் என்னாச்சு? அந்த மாணவியினுடைய ஒரிஜினல் வீடியோ வந்துச்சு. அந்த மாணவி அப்படிலாம் எதுவுமே இல்லை என்று சொன்ன வாக்குமூலம் கிடைச்சது. அது அப்படியே கிடப்புல போட்டான். அதை பத்தி அதுக்கப்புறம் எதுக்காக வருத்தம் தெரிவிச்சானா? ஐயோ எனக்கு தவறான செய்தி வந்துச்சுங்க, நான் தப்பான செய்தியை வச்சு சொல்லிட்டேன். இப்படி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, லிஸ்ட் போட்டீங்கன்னாங்க, தொடர்ந்து வதந்திகள், பொய் செய்திகள். இவனுங்களே ஒரு செய்தியை கிரியேட் பண்ணுவானுங்க. அந்த செய்தியை ஒரு பத்திரிகை எங்க இருக்கு, ஒரு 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 கக்கூஸ் பத்திரிகை ஒண்ணு இங்க இருக்குது. ஆஹ் கக்கூஸ் வாசலே உட்காந்துருக்கும் அந்த பத்திரிகை. அந்த பத்திரிகையில செய்தியா வரும். அந்த செய்தியை எடுத்துக்கிட்டு என்ன செய்வானுங்க எல்லாரும், ம் என்ன அட்டூழியம், யாரும் கேட்க முடியாது. அடுத்த நாள் இன்னொரு புது பொய். இப்ப சமீபத்துல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இப்படிதான் சொல்லிட்டாருன்னு கிளப்பிட்டானுங்க. என்ன கிளப்பிட்டானு ஞாபகம் இருக்கா? பள்ளிக்கூடங்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்க போகிறார்கள். யாரா சொன்னா அப்படி? அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு அமைச்சர் கண்டனம் உடனே. சரி, கண்டனம் கொடுத்தவர்கள் யாராவது இல்லைங்க எங்களுக்கு இந்த செய்தி தவறுதாங்க, அப்படி பண்ணிருக்க கூடாதுங்க, ஒரு குறைஞ்சபட்ச வருத்தம், ஒரு நாகரிகம் அதானங்க. ஒரு செய்தியை சொல்லிட்டோம், அது தப்புன்னா தப்புங்க, அதுக்கு நான் பொறுப்படுத்துக்கிறேன், கிடையாது. அடுத்தது புது பொய். இப்ப இவர்களுடைய கேடுகெட்ட அரசியலை தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுல ஆளுநர் ஆர் என் ரவி. இப்ப ஆர் என் ரவி இதுக்கு வாய் திறப்பாரா? புதுச்சேரி பிரச்சனைக்கு வாய் திறப்பாரா? இல்ல ஐஐடி பிரச்சனைக்கு தான் வாய் திறப்பாரா? இந்த ஆர் என் ரவிய இப்ப நான் உங்களுக்கு ஒரு காமெடி சொல்றேங்க. உங்க எல்லாருக்கும் இப்ப நான் வந்து என்ன செய்ய போறேன், பொங்கல் வாழ்த்து சொல்ல போறேன். ஓகே, இப்ப நான் வந்து பொங்கல் வாழ்த்து உங்களுக்கு சொல்றேன். எல்லாரும் ரெடியா இருங்க, அலர்ட் பண்ணிக்கங்க. வேணா பேப்பர் பண்ணலாம் எடுத்து வச்சுங்க. நான் உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து சொல்ல போறேன். லோகிரி, மகர சங்கராந்தி, போகலி, பிகு. ஏதோ திட்டமா இருக்குதா? இதான் பொங்கல் வாழ்த்து. லோகிரி, மகர சங்கராந்தி, போகலி, பிகு மற்றும் உத்தராயணத்தின் விசேஷமிக்க நாளில் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துகள். யார் போட்டிருக்கா தெரியுமா? அப்படி ஆரியன் ரவி. நீங்கள் ஆரியன் ரவி என்று சொல்லுகிறீர்களேன்னு பல பேருக்கு கோவம் வருது. ஏயா பொங்கல் வாழ்த்துன்னு ஒரு வரியில போட்டா என்ன அந்த வாய் என்ன ஆயிரும்னு கேட்க. வாய் பொத்து போகுமா? கையை சுலுக்கிக்கிடுமா? அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள், உழவர் திருநாள் நல்வாழ்த்துகள் சொன்னா உங்களுக்கு என்ன கேடு? ஒரு பொங்கல் வாழ்த்து போட்டிருக்காருங்க இந்த ஆரியன் ரவி. நம்ம வரிப்பணத்துல இட்லி, பொங்கல், பூரி, தோசை, பானிபூரி சாப்பிடுகின்ற இந்த ஆரியன் ரவி பொங்கலுக்கு வாழ்த்து போட்டிருக்காரு பாருங்க. லோகிரி, மகர சங்கராந்தி, போகலி, பிகு மற்றும் உத்தராயணத்தின் விசேஷமிக்க நாளில் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துகள். அறுவடை காலத்தை குறிக்கும் இந்த பண்டிகைகள் அன்னை பூமிக்கான நமது ஆழ்ந்த நன்றியுணர்வை பிரதிபலிக்கின்றன. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் ஒவ்வொன்றும் அதன் தனித்துவமான வளமான மரபுகள், சடங்குகள், பழக்க வழக்கங்களுடன் கொண்டாடப்படும் இந்த பண்டிகைகள் ஒரே தேசமாக நம்மை ஒன்றிணைக்கும் கலாச்சார துடிப்பு மற்றும் ஆன்மீக ஒற்றுமையை எடுத்து காட்டுகின்றன. இந்த கொண்டாட்டங்கள் அன்பு, இரக்கம், ஒற்றுமையை வளர்த்து அனைவருக்கும் அதிக மகிழ்ச்சி, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வளத்தை வழங்கட்டும் அப்படின்னு. இதுல எங்கேயாவது பொங்கல்ங்கிற வார்த்தை வந்திருக்குதா? ஏதாவது ஒரு இடத்துல பொங்கல்ங்கிற வார்த்தை வந்திருக்கா? இதுல கிடையாது. இதுக்கு பேரு பொங்கல் வாழ்த்து. நீங்க நம்பணும், நம்பாதவன் ரத்தங்கைக்கு சாவாங்கிற மாதிரி இந்த நாடு எதை நோக்கி போயிட்டு இருக்குது? அப்ப அப்போ இவர்களுக்கு நான் திருப்பி சொல்றேன், இவர்களுக்கு பெண்களின் பாதுகாப்பில் அக்கறை இல்லை, தமிழ் வளர்ச்சியின் மீது அக்கறை கிடையாது. இவர்களுக்கு வேண்டியதெல்லாம் மதம், வெறி, சாதி, சண்டை, சண்டை போட்டு எல்லாரும் பிச்சுக்கிட்டு சாவணும், அப்பதான் இவன் அனுபவிப்பான் எல்லாத்தையும். அது மட்டும்தான் இவருடைய எண்ணம். இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் சொல்லி இருக்கு பாருங்க, உத்தரப்பிரதேசத்தில் ராமர் கோயில் கட்டப்பட்டதுதான் இந்தியாவுடைய உண்மையான சுதந்திரமா. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் நாம் பெற்ற சுதந்திரத்தை கேலிக்குள்ளாக்குவது இல்லையா இது? எத்தனை பேர் ரத்தத்தை சிந்தி உயிரை கொடுத்து சிறையில் கிடந்து, ஜவஹர்லால் நேரு பத்தாண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்தார். எத்தனை பேர் சிறைப்பட்டு நொந்து நூலாகி, அதுக்கெல்லாம் என்ன மரியாதை? ஆனும் கிடையாது. அப்ப இவருடைய எண்ணம், இவருடைய செயல் முழுக்க எதை சுற்றி இருக்கிறது? இப்ப அப்படியான ஒரு சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்கணும். அதுக்கான வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க இனிமேல் பாருங்க, நீங்க நீங்க வந்து தமிழ்நாட்டினுடைய அனைத்து உரிமைகளையும் பறிக்கக்கூடிய வேலை நடக்கு. இதை பத்தி உங்களை இனிமேல் சிந்திக்க விட மாட்டான், பேச விட மாட்டான். யாரு? இந்த சீமான். அழித்தர்றேன். இந்த சீமான் இனி இங்க எல்லா குட்டி கலவரத்தையும் செய்வான், குட்டி கலாட்டா செய்வான். அதை வச்சுட்டு தமிழ்நாட்டினுடைய அமைதியை சீர்கெடுப்பார்கள். தமிழ்நாட்டை எப்படியாவது பாஜக ஆர் எஸ் எஸ் காலடியில் கொண்டு போய் கொடுக்கும் அந்த கட்டளையை இவர்கள் எல்லோரும் சேர்ந்து செய்வார்கள். அதுல அண்ணாமலை, ஹெச் ராஜா, சீமான், இந்த ஆர் என் ரவி எல்லாரும் ஓரணியில் நின்று தினசரி வதந்தி பரப்புவார்கள், தினசரி பொய்ச் செய்தியை பரப்புவார்கள், தினசரி ஏதாவது பெரிய கலவரத்தை இழுக்க முயற்சிப்பார்கள். நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டம் இது என்பதை சொல்லி, உள்ளபடியே உள்ளபடியே பெண்களின் பாதுகாப்பில் அக்கறை கொண்டு நடப்பதாக இருந்தால் அண்ணாமலை ஐஐடி விவகாரத்துக்கு என்ன செய்ய போற? புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற விவகாரத்துக்கு என்ன செய்ய போற? உன் கட்சிக்காரனால பாதிக்கப்பட்ட அந்த சிறுமிக்காக நீ உன்னை எதை கலக்கிட்டு அடிக்க போற? காலில் கிடக்க செருப்பழட்டி உன்னை அடிச்சுப்பியா, இல்ல நீயே உன் மேல காரி காரி துப்பிப்பியா அப்படிங்கிறத நீ நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதை கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு.